மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். தொங்கும் பாலத்தை திறந்து வைத்தார் மோடி. இதுதான் இன்னைக்கு பத்திரிகையில் மிக முக்கியமான செய்தி. ஆனால் தொங்கும் பாலத்தை திறந்து வைத்துவிட்டு பேசியிருக்கக்கூடிய சில வார்த்தைகள் மோடிக்கும் பாஜகவிற்கும் தமிழ்நாடு மீண்டும் மிகப்பெரிய முட்டையை வழங்கும் என்று உறுதி செய்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ரெண்டு நாள் இலங்கையில் டூர் போனார் நம்முடைய பிரதமர். ரெண்டு நாள் அங்கே தங்கியிருந்தார். தன்னுடைய வாழ்நாள் அப்படி இலங்கையில் போய் இதுவரைக்கும் பிரதமர் மோடி தங்கினதே இல்லை. எதற்காக தங்கியிருந்தார் எல்லாருக்குமே தெரியும். அதானிக்காக ரத்து செய்யப்பட்ட ஒப்பந்தங்களை எல்லாம் ஏப்பா தயவு செஞ்சு கொடுத்துருப்பா, நம்ம நண்பனாப்பாப்பா, நம்ம காலத்தில் தான் அவன் இந்தியா உலகத்தினுடைய பெரிய பணக்காரரான், கொரோனா காலத்தில் கூட அவனை நம்ம எப்படி வாழ வச்சோன்னு உனக்கு தெரியாதா, இதெல்லாம் நீ பார்த்துட்டு கொஞ்சம் ஏதாவது பண்ணி கொடுப்பா அப்படின்னு பேசுவதற்காகத்தான் மோடி சென்றார் என்பது செய்தி. சரி, அது முடிஞ்ச அடுத்த டூர் எங்கே வராரு? நேராக தமிழ்நாட்டினுடைய பாம்பன் பாலம் திறப்பு விழாவுக்கு வராரு. இங்கே வந்தவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? இங்கே வந்தவர் வர்ற வழியில் எடப்பாடியையும் பன்னீர்செல்வத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காக. ஏன்னா இந்த பார இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலில் போன வாட்டி நாலு இடம் கிடச்சிது. ஒரு இடமாவது கிடைக்கணும்னா அதிமுகவுடைய தயவு வேணும். ஆனால் அதிமுக இன்னைக்கு பதினெட்டு சதவீதம் பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால பதினெட்டு சதவீதம், பதினஞ்சு சதவீதம், பத்து சதவீதம்னு அது இல்லாமல் போயிருக்கு. அந்த கட்சியே அழிவு நிலைக்கு போயிருக்கு. சரி, எல்லாவரையும் கூட்டு சேர்த்து ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கறதுக்காக எடப்பாடியையும் ப பன்னீர்செல்வத்தையும் கூப்பிட்டு பேச பேச வாங்கடா, ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேச வச்சு ஏதாவது சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அவனுக்கு ரெண்டு பேரும் போகலை. ரெண்டு பேரும் முடியாதுன்னு சொல்லிட்டானுங்க. நாங்கள் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயணம் அந்த அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சரி, இறுதியில் ஒரு வழியாக பாம்பன் பாலத்துக்கு போயாச்சு. பாம்பன் பாலத்துக்கு போனோம். இன்னைக்கு பத்திரிகைகளெல்லாம் பார்த்தா ஒரு பெரிய தொங்கு பாலத்தை திறந்து வைத்தார் பிரதமர் மோடி, நாட்டிற்காக அர்ப்பணித்தார். நம்ம வரி பணத்தில், ஆர்எஸ்எஸ்காரன் பணம் கிடையாது, இது நம்ம வரி பணத்தில் பண்ண ஒரு தொங்கு பாலம். இப்போது நம்ம கேட்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்திரா காந்தி அவர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்திரா காந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தார். அவர் இருந்த காலத்தில் இரண்டு தீவுகளையும் இணைக்கக்கூடிய பாலம் அன்றைக்கு கட்டப்பட்டது அப்படிங்கிறது உலக அதிசயம். சரியா? இன்னைக்கு தொங்கு பாலம் அப்படின்ற ஒன்றை மோடி திறந்து வச்சிருக்காரு. நான் கேட்குறேன், ஆர்எஸ்எஸ் மோடியை பார்த்தாலும் நான் கேட்குறேன், இது மாதிரியான ஒரு தொங்கு பாலம் ஒரு ஜெர்மன்காரனோ ஒரு ஜப்பான்காரனோ இல்லை ஒரு சைனாக்காரனோ அப்படின்னா ஒரு ஆறு மாதத்தில் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பான் இல்லையா? எத்தனை வருஷமாக இழுத்தடிச்சிட்டு இருக்கிறீங்க ஒரு பாலம் கட்டுறதுக்கு? எத்தனை வருஷமா? இதான் சரி, இது கூட விட்டுருவோம். அடுத்தது பேசுகிறாரு. என்ன பேசுகிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் எங்களால் தான் இங்கே உருவாச்சு அப்படின்னு சொன்னார். எல்லாம் ஏடிஎம்கே டிஎம்கேலாம் உருவாக்கப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் ஏன் வந்து மருத்துவக் கல்லூரிகள் உருவாக்குவதற்கான காரணம் என்ன? இங்கே அதற்கான உள்கட்டமைப்பு வசதிகள் இருக்கிறது.
தமிழ்நாடு பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களை விட எங்கோ இருக்கிறது. தமிழ்நாட்டு பக்கத்தில் வரணும்னா இன்னி உத்தரப்பிரதேசத்துக்கு ஐம்பது வருஷம் ஆகும், குஜராத்துக்கு ஐம்பது வருஷம் ஆகும். தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் எட்டி பார்க்கணும்னா அந்த ஐம்பது வருஷம் கழிச்சா நம்ம தமிழ்நாடு எங்கே இருக்கும்? அப்போ அதற்காக இங்கே மருத்துவக் கல்லூரிகள் உருவாகி இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் என்ன, மருத்துவக் கல்லூரிகள் அதிகமாக உருவாக்கியதற்கு பிறகு மோடியும் ஆர்எஸ்எஸ் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கிறான்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இங்கே இடம் இல்லை. நீட்டுன்னு ஒன்று கொண்டு வர கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய, அதாவது வினாத்தாள் மோசடின்னு கேள்றோம். பீகார்லையும் மத்திய பிரதேசலையும் உத்தரப்பிரதேசலையும் திருட்டு வினாத்தாள், இதன் மூலியமாக எழு நீட் எழுதிட்டு வர்றவனுக்கு பூரா இங்கே சீட்டு. இங்கே உண்மையிலே படிச்சு இருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் நீட்டை பார்த்து பயந்து தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூணு மாதத்தில் மூணு பிள்ளைங்க தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீட்டு எதுக்காக ஆர்எஸ்எஸ் கொண்டு வந்தது அப்படிங்கிறது தெரியுது. மருத்துவக் கல்லூரிகளை இங்கே கொண்டு வர கொண்டு வந்ததுக்கப்புறம் இது நீட்டுங்கிறத ஒன்று கொண்டு வந்து யார் யாருக்கு இங்கே வாய்ப்பு கொடுக்குற அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்ததாக நீ என்ன சொல்கிற, மோடி என்ன சொல்கிறாரு, அதாவது நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ரயில்வேல ஒரு மிகப்பெரிய பல மடங்கு, அதாவது மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்காத அளவிற்கு பல மடங்கான பணத்தை வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு என்ன காரணம்? உங்களுக்கு ஒரு சின்ன செய்தியை சொல்கிறேன். உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளாவில் கலந்துக்கிட்டு டெல்லி ரயில் நிலையத்துக்கு வந்த வட இந்திய இளைஞர்கள் ரயிலை அடித்து உடச்சானுங்க. ஏசி கோச்சை உண்டு இல்லைன்னு பண்ணானுங்க. இன்னொன்று உங்களுக்கு தெரியும், நீங்கள் தென்னிந்திய மாநிலம் தாண்டி அடுத்தது ட்ரெயினில் நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா தெரியும், பாதி பேர் டிக்கெட் எடுக்க மாட்டான். பெரிய நட்டம். அங்கே ட்ரெயின் வந்து இது பண்ணுறதுங்கிறது பெரிய நட்டமான தொழில். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டில் இதை முதலீடு செஞ்சீங்கன்னு வைங்க, அது மிகப்பெரிய லாபம். ஒன்றும் இல்லைங்க, எப்படியெல்லாம் மோடியும் அரசு சேர்ந்து கொள்ளையடிக்குதுன்னு பாருங்கள். முன்னாடியெல்லாம் ஒரு முப்பது பெட்டி கோச் இருக்குன்னு வைங்க, அதில் இந்த ஸ்லீப்பர் கோச்சு, நம்ம எல்லாம் படுத்து தூங்கி போகக்கூடிய ஏழை மக்கள், நடுத்து நடுநிலையான மக்கள், ஒரு ஒரு நடுத்தர வர்க்க மக்களெல்லாம் அந்த இதில் தான் பயணம் செய்வாங்க. ரொம்ப குறைவான கட்டணம், நிம்மதியாக போய் சேர்ந்துடலாம், அதெல்லாம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த ஸ்லீப்பர் கோச்சை முழுமையாக ஒரு பெரிய அளவில் வெட்டி குறைச்சிக்கிட்டு ஏசி கோச்சை அதிகப்படுத்தியிருக்கிறான், தேர்ட் ஏசி அதிகப்படுத்தியிருக்கிறான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தட் இப்போ தட்கால் புக் பண்ணுறோன்னு வைங்க, நம்ம ஒருத்தர் கொடுக்குறோன்னா அதில் எவ்வளோ ஒரு கட்டணத்தை கொள்ளையடிச்சிட்டு இருக்கானுங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நானூறுரூவா நார்மலாக டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு நானூறுரூவா ஆகும் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அப்படின்னா, தட்கால்லனா அது எவ்வளோ ஆகும்னா எழுநூற்றம்பது ரூபா எண்ணூறுரூவா ஆகும். அதுவும் ஒவ்வொரு ஏஜென்சியும் ஒவ்வொரு விதமாக கேட்பானுங்க நம்மக்கிட்ட, அதெல்லாம் நடக்கும். சரி, இது கிடைக்கல அப்படின்னா டக்குன்னு முடிஞ்சிடும், நீங்கள் அதில் வந்து போக முடியாது. டக்குன்னு முடியலன்னா அடுத்து நம்ம ஏசிக்கு போவோம். ஏசிக்கு போனால் அதனுடைய சார்ஜ் எவ்வளோ? இது நானூறுரூவானா அது ஆயிரத்தி இருநூறுவா சொல்லுவோம், ஆயிரத்தி அறநூறுவா. இப்போ இன்னொருத்தன் புக் பண்ணி தரதா இருந்தால் அதுக்கு ஆயிரத்தி அறநூறுவா சொல்லுவான். இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்போ தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாட்டுடைய மக்களுடைய பணங்களை கொள்ளையடித்து தங்களுடைய கஜானாவை நிரப்புவதற்கான திட்டமே ஒழிய தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்கு? தமிழ்நாட்டு கேட்ட நிதியை எப்போது கொடுத்திருக்கிறீர்கள்? தமிழ்நாட்டினுடைய இயற்கை பேரிடர் தொடர்பான மக்கள் அவதிப்பட்ட காலங்களில் அது தொடர்பான ஒரு பணத்தை கொடுக்கறதுக்கு எப்ப கொடுத்துருக்கிறீங்க? தமிழ்நாட்டுடைய மாநில வருவாய் அது வந்து நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி ரெண்டாவது இடத்துல இருக்குது இல்லையா? ஒன்றியத்திற்கு கொடுக்கக்கூடிய மாநிலங்கள் மிகப்பெரிய அளவில் வருவாய் ஈட்டி கொடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதில் இன்றைக்கி திருப்பி கொடுக்குறது எவ்வளோவா இருக்குது? கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
அடுத்தது சைன் போடலையாம், அது போடலையாம், இது போடலையாம், இல்லை என்னங்க இதெல்லாம்? இதெல்லாம் இங்கே வந்து பேசினா எடுபடுமா? ஏற்கனவே தட்டு தடுமாறி இங்கே வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒத்த ஓட்டு பாஜக அப்படிங்கிற நிலை. இங்கே வந்து வடை சுட்டா மோடியை முதல்ல வடை சுடுறதை நிப்பாட்டணும். இன்னொன்று நான் கேட்குறேன், இது நீங்கள் பாருங்களேன், ஒரு விஷயம், எடப்பாடி பன்னீர்செல்வங்களெல்லாம் சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு ரெண்டு சீட்டு கிடைக்காதான்னு ஏங்குற நிலைமையில் இருக்கக்கூடிய கட்சி உங்கள் கட்சி. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இங்கே வந்து வடை சுட்டுட்டு இருந்தா, நான் மீண்டும் சொல்கிறேன், கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் மூன்று பிள்ளைகள் நீட் தேர்வுக்கு பயந்து தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க மோடி? நீங்கள் பதில் சொல்லியாகணும் இல்லையா? அது இன்னொன்று, ரோடு போடுறாங்களா? ரோடு போடுறது எதுக்கு ரோடு போடுறீங்க? எதுக்கு ரோடு போடுறீங்க? ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மூணு டோல்கேட்டு. தமிழ்நாட்டு மக்களுடைய பணத்தை வாரி எப்படியாவது பாக்கெட்லேருந்து எடுக்கிறதுக்கான திட்டம் தானே இதெல்லாமே. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இங்கே அது பண்ண இது பண்ண அது பண்ணனா தமிழ்நாடு மிகப்பெரிய முன்னேறிய மாநிலம். யாருடைய தயவும் தேவையில்லை, யாருடைய தயவும் தேவையில்லை. நாங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை எங்களுக்கு திரும்ப கொடுங்க. இன்றைக்கே நாங்கள் முதன்மை மாநிலமாக இருக்கிறோம். நாங்கள் பண்ணி காட்டணுமா? எங்களுக்கு வடை சுட தெரியாது. எங்கள் ஆட்சியாளர்களுக்கு, தமிழ்நாட்டை ஆள் ஆள்பவர்களுக்கு வடை சுட தெரியாது. நாங்கள் ப்ராக்டிக்கலாக எடுத்து காட்டுவோம். இது மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவமனைகளை பார்த்தியா? தமிழ்நாட்டினுடைய உள்கட்டமைப்பு பார்த்தியா? தமிழ்நாட்டினுடைய கல்வியை பார்த்தியா? சுகாதாரத்தை பார்த்தியா? சுதந்திரம் கிடைக்கும் போது தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன, இன்னைக்கு எப்படி இருக்குது? இதெல்லாம் எடுத்து காட்டி போடுவோம். எல்லாம் திராவிட மாடலுடைய சாதனை. இங்கே வந்து வடை சுட்டுட்டு இருந்தால் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு பேசுங்க மோடி. நாங்கள் தானே கொடுத்தோம், எங்கள் பணத்தை தானே கேட்குறோம். ஆர்எஸ்எஸ் பணத்தை கேட்குறோம், ட்ரௌசர் வித்த பணத்தை கேட்குறோம், எங்கள் பணத்தை தமிழ்நாட்டு மக்கள் பணத்தை கேட்குறாங்க, கொடுங்க. அதை கொடுத்துட்டு வடை சுடுங்க. பிறகு தொங்கும் பாலம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் குஜராத்தில் ஒரு பாலத்தை திறந்து வச்சுட்டு எத்தனை பேர் செத்தான் அப்படின்னு ஞாபகம் இருக்கா? மோடிக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம், இந்திய மக்களுக்கு ஞாபகம் இருக்குது. நீங்கள் கட்டி வைத்த நீ உங்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பெரும்பாலான பாலங்கள் உடைந்து நொறுங்கிய தகவல்களை சொல்லவா? பீகாரில் எத்தனைன்னு சொல்லவா? குஜராத்தில் எத்தனைன்னு சொல்லவா? இதெல்லாம் இங்கே வந்து என்ன மோடி இதெல்லாம்? இங்கே டெய்லி அப்டேட்டில் இருக்கிறவன் தமிழர்களெல்லாம் இங்கே வந்து வடை சுடாதீங்க. இருக்கிறது ஒத்த ஓட்டு பாஜகங்கிறது கூட போயிடும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.